விஜய் சேதுபதி இதுக்கு பதிலா போயிடலாம். விபச்சார ஊடகமாக மாறி வருகிறது டிவி. அந்த திவாகர்னு ஒருத்தர் இருக்கிறானே, அவன் யார்? அவன் ஒரு வன்மத்தோட பேசிக்கிட்டு ஈகோவோட நின்றுக்கிட்டு அந்த சும்மா ஒரு வாட்டர் மிலானை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் பண்ணவனத்துக்கு நடிக்கவே தெரியாதுன்னு போட்டு கோமாளி கொண்டு வந்து உள்ள வச்சிருக்கீங்க. அத பலூன் அக்கான்னு ஒருத்தி, அவெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல அமனத்தோட ஆடிட்டு இருந்தவளுங்க. விஜய் பார்வதியா பார்வதியா அவெல்லாம் யாருங்க அவ? எங்க ஆபாச நடனம் ஆடிக்கிட்டு வீதி வீதியா சுத்திக்கிட்டு எங்க அந்த பொண்ணு கை வைக்குது? அந்த பலூன் அக்காங்கிறவள எங்க கை வைக்கிறா? அந்த பையனோட கைய எங்க கொண்டு தொடையில எங்க இடுக்குல கொண்டு போய் வச்சுட்டு இருக்கிறா? அப்ப இது தடை செய்யப்பட வேண்டிய நிகழ்ச்சியா இல்லையா? ஆக்கப்பூர்வமா உண்மையாலும் திறமை உள்ளவர்களும் எத்தனையோ பேர் இருக்கிறான். நடிக்க தெரிஞ்சவன், மிமிக்ரி பண்ண தெரிஞ்சவன், நல்லா டான்ஸ் ஆட தெரிஞ்சவன், ஃபைட் பண்ண தெரிஞ்சவன் எல்லாம் இருக்கிறான். ஆனா அவங்களா விட்டுட்டு யாரெல்லாம் கோமாளியா திரியிறாங்களோ, யாரெல்லாம் விபச்சாரம் மாதிரி ஆடைகளை அவுத்து போட்டு திரியிறாங்களோ அவங்களெல்லாம் கூட்டு வந்து ஒரு வீட்டுல விட்டா அப்படிதான் சண்டை நடக்கும். சண்டை நடக்கும், நைட்ல என்ன வேணா நடக்கும், பேச்சுகள் அப்படிதான் இருக்கு, அது மாதிரிதான் நடக்கும்.